அதிசார குரு பெயர்ச்சினா இப்ப குரு பகவான் இருக்குது மிதுன ராசியில இருந்துகிட்டு இருக்காரு, நல்ல பொசிஷன்ல இல்ல, மிதுன ராசியில இருக்காரு. அதிலிருந்து அவர் கடக ராசிக்கு போய் உச்சமடைய போகிறார். இது டிசம்பர் மாசம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த உச்சம் இருக்கு. அதற்கு பிறகும் குரு பகவான் வக்கரமடைய போறாரு. கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் FULL ON BAKTHI நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் இனிய அதிசார குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். குரு பகவான் அதிசாரமாக செல்ல போகிறார். பொதுவா குரு பகவான் அப்படின்னு சொன்னா கிரகங்கள்ல மிக நல்ல கிரகம் பேசுறோம். திருஞான சம்பந்தர் 9 கிரகங்களை சொல்லும் போது ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவேன்னு முடிக்கிறார். அதாவது ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அப்படின்னு ஞான சம்பந்தர் சொல்றார் கோளறு பதிகத்துல. அப்படி இந்த நவக்கிரகங்கள் நன்மை செய்யும், நமக்கு நன்மை செய்வதற்காக இறைவனால் அனுப்பப்பட்டன அப்படின்னு நம்ம எடுத்துட்டாலும் நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகள் இருக்கு பாருங்க. நம்ம என்ன தப்பு செய்தோமோ முந்தின பிறவிகள்ல அதற்கு ஏற்ப தங்களுடைய திசாபுக்திகளில் இந்த நவக்கிரகங்கள் நமக்கு வினை ஆற்றுகின்றன. அதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ என்னன்னா குரு பகவான் இந்த நவக்கிரகங்கள் 9 கிரகங்கள்ல மிக முக்கியமான கிரகம் குரு பகவான். இதற்கு இயற்கை சுபர்னு பேரு. எப்பவுமே மிக நல்லவர்கள் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. ஒரு கிளாஸ்ல நம்ம படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் சரி, அவங்களாம் ரொம்ப நல்லவங்கடா அப்படின்னு சிலரை சொல்லுவோம். நம்ம வாழக்கூடிய இடம், வேலை பார்க்கிற இடம், அதனால சிலரை மிக மிக நல்லவர், இவர் நம்பிக்கைக்குரியவர், நல்லவர், இப்படி யாரை நம்ம சொல்றோமோ அந்த மாதிரி கிரகங்களில் மிக நல்லவர் அப்படின்னு சொன்னா அதற்கு இயற்கை சுபர் அப்படின்னு பேர். அந்த இயற்கை சுபராக இருக்கக்கூடிய கிரகம்தான் குரு பகவான். இதுதான் மிக முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கணும், இயற்கை சுபர். அந்த குரு பகவான் நீதிமான், நீதி நெறி தவறாமல் சொல்வார். எனக்கு வேண்டியவங்க அவங்களுக்காக நான் அந்த தீர்ப்பை சொன்னேன், எனக்கு வேண்டியவங்க அதனால அவங்க தப்பு பண்ணினாலும் நான் துணைக்கு இருப்பேன் அப்படின்னா அவர்கிட்ட கிடையாது. எது நீதியோ எது நியாயமோ அதை பேசக்கூடிய தன்மை வாய்ந்தவர் குரு பகவான். நன்மைக்காக உழைப்பார். அதனால்தான் பாத்தீங்கன்னா நீதிபதிகளை சொல்கிற போது குரு பகவானை குறிப்பிடுகிறோம், ஆசிரிய பெருமக்களை சொல்கிற போது குரு பகவானை குறிப்பிடுகிறோம். அவை பண பரிவர்த்தனைகள், பணம் அப்படின்னு சொல்லும் போது தன காரகன்னு குரு பகவானுக்கு பேரு. நல்ல காசு பணம் ஒருத்தருக்கு நல்லா வரணும், எனக்கு வாழ்வாங்கு வாழணும் சார், நான் வசதியா இருக்கணும் சார் அப்படின்னா குரு பகவான் ஜாதகத்துல நல்ல நிலைமையில இருக்கணும். சார் எனக்கு பிறக்கிற குழந்தைகள், அந்த குழந்தைகள் மிக புகழுடைய குழந்தைகளாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நமக்கு ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கணும். நல்ல திருமண காலம். பலருக்கு எப்ப கேட்கறாங்க, சார் கல்யாணம் கூடி வர மாட்டேங்குது சார் அப்படிங்கிறாங்க. உடனே ஒரு ஜோதிடர் என்ன சொல்றாரு, குரு பலம் ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்னா பாக்குறாரு. அப்ப இந்த குருவுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு. குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா எல்லா வகையான நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில தேடி வருகிறது. அப்போ குரு பகவானுடைய அனுக்கிரகம் இருந்துட்டா வாழ்க்கையில உயர்ந்து வந்துடுவோம். உதாரணமா நம்முடைய லக்னத்துல ஒருத்தருக்கு குரு பகவான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்முடைய சொந்த ஜாதகத்துல லக்னத்துல குரு பகவான் இருந்தால் நல்ல குழந்தைகள் அமைவார்கள், நல்ல கணவன் நல்ல மனைவி அமைவார்கள், நல்ல தாய் தந்தையருக்கு நாம் பிறந்திருப்போம், நம்முடைய சொத்து சுகங்கள் நல்லா இருக்கும், நல்ல வேலை வாய்ப்பு அமையும் என்று நன்மைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒருவருடைய ஜாதகத்துல 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இனி ஒரு பிறவி இல்லைங்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கணும். இந்த பிறவியோடு இவருக்கு நிறைவு. அந்த குரு பகவான் வக்கரமாக இருந்தாலும் அதையே சொல்கிறார்கள், இவருக்கு இன்னொரு பிறவி கிடையாது அப்படிங்கிறாங்க. இந்த நல்ல கிரகமான குரு பகவான் வக்கரமாக இருந்தாலும் இந்த நன்மையை அவர் நமக்கு தருகிறார். அப்ப இவ்வளவு நன்மைக்குரியவர் குரு பகவான். அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி மே மாதம் நடந்தது, உங்களுக்கு தெரியும். இப்பதான் மே மாசம் குரு பகவானுடைய பெயர்ச்சி முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள இன்னொரு பெயர்ச்சின்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. உண்மைதான். குரு பகவான் இப்பொழுது வேக கதியில் நகரப் போகிறார். அந்த வேகமா குரு பகவான் சொல்வதைத்தான் அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறோம். இந்த அதிசார பெயர்ச்சி எப்ப ஆரம்பிக்குது? அக்டோபர் 18ஆம் தேதி ஆரம்பிக்குதுங்க. அக்டோபர் 18 துவங்கி உங்களுக்கு டிசம்பர் 3ஆம் தேதி இந்த அதிசார பெயர்ச்சியுடைய நிறைவு அமைகிறது. அப்ப கிட்டத்தட்ட நமக்கு 46 நாட்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி நடக்குது. அதிசார குரு பெயர்ச்சினா இப்ப குரு பகவான் இருக்குது, மிதுன ராசியில இருந்துகிட்டு இருக்காரு, நல்ல பொசிஷன்ல இல்ல, மிதுன ராசியில இருக்காரு. அதிலிருந்து அவர் கடக ராசிக்கு போய் உச்சமடைய போகிறார். அப்போ ஒரு கிரகம் உச்சமடைய போவதனாலே நன்மையை தானே செய்யும். அப்ப கடகராசியில் போய் உச்சமடைய போற குரு பகவான் நமக்கு மிகுந்த நன்மைகளை தருவார் தானே உறுதி. அவர் அங்க உச்சமடைய போறாரு. இது டிசம்பர் மாசம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த உச்சம் இருக்கு, அதாவது அதிசாரம் இருக்கு. அதற்கு பிறகும் குரு பகவான் வக்கரமடைய போறாரு. மார்ச் மாசம் வரைக்கும் குரு பகவானுடைய வக்கரகதி இருக்கு. அப்ப இந்த காலம் எல்லாமே குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி, குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி அப்படிங்கிறது அக்டோபர் 18 துவங்கி டிசம்பர் 3 வரைக்கும் அதிசார பெயர்ச்சியும், அதற்கு பிறகு வக்கர பெயர்ச்சி சில நாட்களில் தொடங்குகிறது. அந்த வக்கர பெயர்ச்சி மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த குரு பகவான் இந்த காலகட்டங்களில் நமக்கு என்ன நன்மையை தரப்போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் வாழ்க்கையில மிகச்சிறந்த நிதி நிலைமைகள், பங்கு பரிவர்த்தனைகளில் மேன்மை, நல்ல பேங்கிங் செக்டார்ல வேலை, நல்ல எஜுகேஷன் அப்படின்னு பல நன்மைகளை தரக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானை வழிபடணும். அப்ப முதல்ல என்ன பண்ணணும்? கிரகங்களில் மஞ்சள் நிறத்திற்கு அதிபதி குரு பகவான்.
ஒருத்தர் ஜோதிடத்துல வராங்க, சார் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு வராங்க. அவங்க பிரச்சனைகளை தீர்க்க பரிகாரம் உண்டா ஜாதகத்துல அப்படிங்கிறதுக்கு குரு பகவானை வச்சுதான் நாங்க கண்டுபிடிக்கிறோம். குரு பகவானுடைய அருளாசி இல்லாம ஒருத்தருக்கு நம்ம பரிகாரமே சொல்ல முடியாது. ஆக குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு நல்ல பரிகாரத்தை சொல்ல முடியுது. ஆக எல்லா வகையிலும் குரு பகவான் தேவை. ஒருத்தர் ஜாதகத்துல குரு இருக்காரு, சூரியன் பார்க்கிறாருன்னா அது சிவராஜ யோகம் அப்படின்னு பேசுறோம். குருச்சந்திரன் சேர்ந்திருக்கிறாங்களா, கஜகேசரி யோகங்கிறோம் குருச்சந்திரனுடைய தொடர்பை. அப்படி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க.